Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காய்கறி சப்பாத்தி, வெஜிடபிள் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் டிஃபன், டின்னர் இல்லைன்னா ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அஞ்சாறு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை தோலுரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சம் கேபேஜை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் பீன்ஸை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வெஜிடபிள்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க, காய்கறி எல்லாம் நல்லா வேகிறதுக்கு. இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி கூட வேக வச்சுக்கலாம். பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டு இந்த சமயத்தில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை தோல் உரித்து மசிச்சு சேர்த்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு காய்கறியில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா பொடியெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்ததெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, வெஜிடபிள் மசாலா ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆற விட்டுருங்க. வெஜிடபிள் மசாலா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் அதை நான் எடுத்துக்கிறேன். அப்புறமா அது கூட தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அப்புறமா மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கனால மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மாவு நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான்.
பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டையை எடுத்துட்டு நீங்கள் எப்படி சப்பாத்திக்கு பரத்துவீங்களோ அதே மாதிரி பரத்திக்கோங்க. நீங்கள் இந்த சப்பாத்தி உருண்டையை மாவில் தொட்டு கூட பரத்தலாம், இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணி கூட பரத்தலாம். அப்புறமா ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் அது மேலே எண்ணெய் தடவிக்கிறேன். அப்புறமா நம்ம பரத்தி வச்சுருக்க அந்த சப்பாத்தியை மேலே அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே நான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்புறமா அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு சுட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் மிச்சம் இருக்கிற அந்த சப்பாத்தி மாவையும் இதே மாதிரி சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெஜிடபிள் சப்பாத்தி காய்கறி சப்பாத்தி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் சைடிஷ்ஷாக வெறும் தயிர் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.